நவம்பர் 20ஆம் தேதி சாய் கிஷோர் போஸ்ட் ஒன்று போட்டு அதை இசக்கி முத்து கூட கொலாப் பண்ணியிருந்தார். இப்போதைக்கு அது கொலாப் ஆஃப் the டேவாக நான் பார்க்குறேன். எஸ், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டாக கள்ளக்குடியிலிருந்து இசக்கி முத்து SS Rajan ட்ரோஃபியில் ஆடி வேறு மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணி ட்ரையல்ஸ்லாம் அட்டன் பண்ணி அங்கேருந்து TNPL Aadi emerging player of the year award வாங்கி புஜி பாபு ஆடி இப்போது Tamil Nadu Syed Mushtaq Ali trophy டீமுக்காக அவர் தகுதி பெற்றிருக்கிறாரு. அதாவது டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து தமிழ்நாடு டீம். ஸோ பெரிய சல்யூட் இசக்கி முத்து அவர்களுக்கு. டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து தமிழ்நாடு ஆடணும், TNPL ஆடணும், IPL ஆடணும், இந்தியா ஆடணும்னு கனவு கண்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இசக்கி முத்து மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் மிகப்பெரிய ஒரு எக்ஸாம்பிளாகவும் இருக்கிறாரு. சரி, இசக்கி முத்து எப்படி தமிழ்நாடு ஆடினாரு? எஸ் எஸ் ராஜன் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு, அதாவது TNPL நல்லா ஆடினாரு, அங்கேருந்து புஜி பாபு, அங்கேருந்து சையத் முஷ்டாக் அலி ட்ரோஃபி அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. ஆனால் பேஸை தப்பாக புரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. எஸ் எஸ் ராஜன்லாம் நல்லா பண்ணதுனால மட்டும் இசக்கி முத்து TNPL ஆடலை. எஸ் எஸ் ராஜன் ட்ரோஃபியில் எக்ஸ்ட்ரானரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணி சிட்டி லீகில் கிடைச்ச சான்ஸையும் சூப்பராக பயன்படுத்துறதுனால TNPL ட்ரையல்ஸில் பல டீமுகள் அவர் மேலே கண்ணு வச்சு ஐட்ரீம் திருப்பூர் தமிழாஸ் அவர் எடுத்தாங்க. அதாவது எஸ் எஸ் ராஜன் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி TNPL ஆடிடலாமான்னா ஆடிடலாம், ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது குறைவு. ஸோ இது எஸ் எஸ் ராஜன் காலம் அப்படிங்கிறதுனால பல பேர் டிஸ்ட்ரிக்ட்ஸ் வந்து ஒரு TNPL ஆடணும் அப்படின்னு எய்ம் வச்சுட்டு ஆடுவீங்க, கனவோடு ஆடுவீங்க. பட் இந்த வீடியோ உங்களுக்காக தான். எஸ் எஸ் ராஜன் ஆடுறீங்க, ஆனால் நான் சிட்டி லீக் ஆடலையேன்னு வருத்தப்படாதீங்க. எஸ் எஸ் ராஜனில் போடுற 24 பாலும் இல்லை ஆடுற ஒவ்வொரு பாலும் வேற மாதிரி விளாண்டோம் அப்படின்னா ஸோ ட்ரையல்ஸ் வரும். ட்ரையல்ஸில் நீங்கள் எக்ஸ்ட்ரானரியாக பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு TNPL வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கலாம். இது 100ல் ஒருத்தவங்களுக்கோ இல்லை 2 பேருக்கோ இந்த வாய்ப்பு அமையும். போன வருஷம் இசக்கி முத்துக்கு இந்த ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைச்சிச்சு. பட் நீ எஸ் எஸ் ராஜனில் எக்ஸ்ட்ரானரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்த அப்படின்னா சில ஸ்கவுட்ஸ் இருக்காங்க, சில டிஸ்ட்ரிக்ஸ் டீமில் TNPL players இருப்பாங்க, அண்ட் சில கோச்சஸ்லாம் வேணால் வருவாங்க. அவங்க வந்து உன்னைய பார்த்தாங்க அப்படின்னா சிட்டி லீக்கு கை காட்டி விடுவாங்க, இல்லை TNPL ட்ரையல்ஸுக்கு கை காட்டி விடுவாங்க, அவங்க அவங்கள கூப்பிடுவாங்க. அதே போல் TNPL selection ட்ரையல்ஸுக்கு எஸ் எஸ் ராஜனோட ஸ்கோர் கார்டு மட்டும் பத்தாது, சிட்டி லீகோட ஸ்கோர் கார்டையும் கேட்பாங்க. அது இருந்தால் இன்னும் பேசும். இப்போது இசக்கி முத்து எஸ் எஸ் ராஜனோட பர்ஃபார்மன்ஸ் மூலமாக கொஞ்சம் அவரை பற்றி அதிகமாக பேச வச்சாரு. ஐட்ரீம் திருப்பூர் தமிழாசுக்கு போனாங்க. நீங்கள் எஸ் எஸ் ராஜன் ட்ரோஃபி ஆடுறீங்களா, நீங்களும் ஒரு இசக்கி முத்து ஆகணுமா? அப்போ எஸ் எஸ் ராஜனில் வேற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க. இன்னும் ஒரு 20 நாள் தான் இருக்குது. ஆடுற ஒவ்வொரு பாலும் போடுற ஒவ்வொரு பாலும் TNPL கதவை உடைக்கிறதா நினச்சி பண்ணுங்க. All the best district cricketers. And இந்த வீடியோவை டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட்டர்ஸ் உங்களோட எஸ் எஸ் ராஜன் டீம் இருக்குள்ள அந்த குரூப்பில் அனுப்புங்க. மட்டும் இல்லாமல் எஸ் எஸ் ராஜன் ஆடுற பிளேயர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.